எச்ச காசுக்கு பொழைக்கிற பயலுக்கு பேச்ச பாரு. நானும் வன்னியன்னு சொல்லி வாய வாடகைக்கு விட்டா கூட காசு கிடைக்கிற கேடித்தனம் பண்ற திருட்டு பயணி நீ உருவ கேலி பண்றியா? அது உருவ கேலியாடா? இவர் பெரிய அரவிந்த் சாமிக்கு டூப் போடுறவரு. அவருடைய முதுமைய இவரு கேலி பண்றார். அவர் முதுமையை கேலி பண்றதுக்கு நீ கூனி குறுகணும்டா. இந்த வயசுலயும் உணர்வுக்காகவும் உரிமைக்காகவும் உயிரா நினைக்கின்ற இயக்கத்திற்காகவும் ஓங்கி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நீ என்ன பண்ற? உடம்பு நோவாம வாய வாடகைக்கு விட்டு எச்ச பொழப்பு பொழைச்சுக்கிட்டு நான் இந்த சாதிதான் வெளிப்படையா சொல்லிக்கிட்டு காட்டி கொடுத்துக்கிட்டு காட்டி கொடுத்துக்கிட்டு காசு வாங்கிட்டு பொழைக்கிற பயணி நீ பேசலாமாடா? உனக்கு அருகதை இருக்கா? உனக்கு அருகதை இருக்கா? என்னைக்காவது உன் உடம்புல வேற சிந்தி பொ- பொழைச்சிருக்கிறியா? பாமக பத்தி பேசுறா எவனாவது பிச்சை காசை தூக்கி போடுவான்னு எச்ச சோறு தின்னுகிட்டு இருக்கிற. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அத்தனை யூடியூபர்களும் ஏதோ ஒரு பொழப்ப நடத்திக்கிட்டு தனக்கு கிடைக்கக்கூடிய நேரத்துலதான் தாமக்களுக்காக காணொலி போடுறாங்க. இது சொல்றியே எடப்பாடி துரைசாமி அவர்கள், அவர் இந்த வயசுலயும் ஒரு நிறுவனத்துல பணிபுரிஞ்சுக்கிட்டு தாம் பிள்ளை மெத்த படிக்க வச்சுட்டாரு. தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் மெத்த படிக்க வச்சுட்டாரு. தாம் பிள்ளைங்க மெத்த படிச்சிருச்சு, நமக்கு என்ன இன்னும் வயசு இருக்கு, அதனால நாம அமைதியாக இருப்போம்னு இருக்கல. தாம் மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும், தன்னுடைய மக்களுக்கான உரிமை கிடைக்கணும், உணர்வு பெறணும், சமூக நீதி நிலை பெறணும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியாக ஒவ்வொரு நாளும் ஓங்கி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஓங்கி குரல் கொடுத்துட்டு இருக்காரு. உன்ன மாதிரி எச்ச காசுக்கு பொழைப்பு நடத்தல எந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய யூடியூபர்களும். இதான் எச்சரிக்கையா இருக்கணும் உனக்கெல்லாம், இதெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும். இனிமேட்டு இந்த உருவ கேலி பண்றதா நினைச்சுக்கிட்டு எவனா தூக்கி போடுற காசுக்கு வாழாட்டிக்கிட்டு இருக்கிற வேலை இருந்ததுன்னா வாழை ஒட்டை நறுக்கப்படும், வாழை வெட்டை நறுக்கப்படும். கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம என்ன எதுக்கு எதுக்கு இவரு போடுறாராம்? அண்ணன் எடப்பாடி துரைசாமி அவர்கள் வன்னிய புராணத்தை பத்தி ஒரு காணொலி வெளியிட்டாரா, அதுக்காக ஒரு வீடியோ போடுறான். ஏண்டா அறிவு கட்ட முண்டம், இந்த பூமியுடைய ஆதி முளைத்ததே நெருப்புல இருந்ததாண்டா. இந்த பூமியுடைய ஆதி முளைத்ததே நெருப்புல இருந்தான். சரி, ஆதாமுக்கு யாவனுக்கு அப்ப யாரு சொல்லுவியா? ஆதாம் யாவனுக்கு அப்ப யாரு? எப்படா அவன் பிறந்தான்னு கேப்பியா? ஏதாவது அறிவியல் நுட்பம் இருக்காடா உனக்கு? ஆதி மனுஷன் எப்படா பிறந்தான்? ஏதாவது அறிவியல் நுட்பம் இருக்கா? ஏதாவது அறிவியல் நுட்பம் இருக்காடா? இதையெல்லாம் கேள்வி பண்ணிட்டு நீ என்னடா நானும் வன்னியர் சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு நிக்கிற? ஏன்னா எச்சப்ப நானும் வன்னியர் சொல்லி ஏன் வீடியோ போடுறேன்? உன்னை தூண்டி விடுற ப தூண்டி விடுறவங்க வன்னியர் இடஒதுக்கீடு இருக்காரா ஏன் பேசலாம்? அதை பத்தி பேச முடியுமா? உன்னோட தூண்டி விடுறவன் ஏன் வன்னியர் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்றான்னு கேள்வி கேட்கறானா? அதை பத்தி பேச முடியுமா? அதை கேட்டு கேச துப்பு இல்ல. ஆனா இந்த வயசுலையும் இந்த முதுமை காலத்திலையும் தான் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒருத்தவரை உருவ கேலி பண்றதா நினைச்சுக்கிட்டு நிற்கிற தற்கொலை கெருமேட்டி பயல, இந்த வயசுல நீ காட்டி கொடுக்கிற வேலை பண்றியா? அதனால கூனி குறுகி நில்றா, அதனால கூனி குறுகி நில்லு.